Hi VMA Kutta family, நம்ம என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஈரல் கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், பட்டை கிராம்பு வகைகள் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே போட்டு வசக்கிக்கலாம். உங்களில் யாருக்கு ஈரல் கிரேவி பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். எங்கள் வீட்டில் ஈரல் கிரேவி எல்லாத்துக்கும் பிடிக்கிறதுனால இது சிக்கன் எடுக்கும் போதெல்லாம் ஈரல் கிரேவி பண்ணி சாப்பிட்ருவோம். ஈரலை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, நல்லா வசக்கிக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. பக்கத்தில் சிக்கன் கிரேவி கொதிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி சிக்கன் குழம்பும் ஈரல் கிரேவியும் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த கிரேவி யாரெல்லாம் சமைச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கழுவி வச்ச ஈரலை உள்ளே போட்டுக்கலாம். ஈரல் சமைக்கும் போது நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஈரல்லையே தண்ணி ஊறும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊறி வரும் பாருங்கள். நான் தண்ணி இதுக்கு ஊற்றலை. நான் ஊற்றின எண்ணெயும் அதில் உள்ள தண்ணியுமே இந்த கிரேவிக்கு சரியான பக்குவமாயிரும். அப்படி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு எடுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றாமையே எவ்வளோ தண்ணி ஊறி வந்திருக்குன்னு. வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கிண்ட வேண்டாம், ஏன்னா உதிர்ந்துரும். ஈரல் வந்து குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா நல்லா ரொம்ப சத்து. கோழி கறியில் விட ஈரலில் அதிக சத்து இருக்குது. லோ ஃப்ளேமில் போட்டுட்டேன், நல்லா வேகட்டும்.
ஈரலில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரையில் நம்மளுக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணணும். நான் இப்போ வந்து கரம் மசாலா பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகாய் தூள், திரித்து வச்ச தேங்காய் பூவை உள்ளே போட போகிறேன். லாஸ்ட்டு நல்லா கிரேவி ரெடி ஆகி வரும்போது திரித்து வச்ச தேங்காய் இருக்குல்ல, அதை உள்ளே தூக்கி போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டுனா கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள், கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிட்டுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்டுனாலும் சொல்லுங்கள். Thank you friends.